அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாற்பத்தி ஓரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் நாற்பத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இதன் மூலம் நாம் அரபு இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அழகான புத்தகமாகும். நாம் அரபு இலக்கணத்தை நன்கு கற்று அரபி மொழியை விளங்குவதற்கும் அதன் மூலம் குர்ஆன் ஹதீஸை விளங்கி நாம் இம்மையில் மறுமையிலும் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைவதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. கற்றதை மற்றவர்கள் கற்றுக் கொடுப்பதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதவாத்து ஷர்த்தில் ஜாசிமத்து, ஷர்த்துடைய ஜஸ்மு செய்யக்கூடிய வார்த்தைகள், வ இஅராபுஹா, இன்னும் அந்த அதவாத்துகள், அந்த வார்த்தைகளின் இஅராப் என்ன என்பதை நாம் கடந்த பாடங்களில் தெளிவாக பார்த்து விட்டோம். இன்று நாம் தொடர்ந்து என்ன செய்ய போகிறோம்? பயிற்சிகளை காண இருக்கின்றோம். சுருக்கமாக கூற போனோம் என்றால் ஷர்த்துடைய வார்த்தைகளுக்கு அர்த்தம் இருக்கும். அந்த அர்த்தத்தை கவனித்து ஒவ்வொன்றுக்கும் இஅராப் வழங்கப்படும். இது மிக நீளமான பாடம் என்றால் என்பதால் சுருக்கம் கூறினால் அதுக்கே மிக நீளமாக ஆகிவிடும். அதனால சுருக்கமாக சொல்லவே ரொம்ப ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா ஜமான் மக்கானுடைய அர்த்தம் கொடுத்தால் அது என்ன செய்ய வேண்டும்? லர்ஃப் என்பதின் பிரகாரம் என்ன செய்யணும்? நம்ம யாரா நசபுடைய ஹாலத் என்று கூறினோம். ஆஹ் அதே போல ஐயுன் என்ப வார்த்தை ஒரு செயலை அறிவிக்கக்கூடிய ஐயுன் என்பதை போல் இருந்தால் அதுக்கு மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் நசபு கொடுக்கணும். அதே போல ஹாலாக இருந்தால், ஹாலுடைய அர்த்தம் கொடுக்கக்கூடியதாக இருந்தால், கைஃபமாவை போன்ற ஹாலை அறிவிக்கக்கூடியதாக இருந்தால் அதற்கு பின் தாமான ஃபேன் வந்தால் அதுக்கு ஹால் என்றது அடிப்படையில் நசபு வரும். அதற்கு பின் நாக்கிசான ஃபேன் வந்தால் அந்த ஹபரு, அந்த நாக்கிசான ஃபேனின் ஹபர் என்பதின் பிரகாரம் என்ன கொடுக்கப்படும்? அதற்கு நசபு வழங்கப்படும் என்றும், அதே போல தாத் ஒரு பொருளின் மீது, உயிரற்ற பொருள், உயிருள்ள பொருள், அப்படி ஏதாவது ஒரு ஒரு பொருளின் மீது அறிவித்தால் அதுக்கு பின் வரும் ஃபேல் லாசிமாக இருந்தாலோ நாக்கிஸாக இருந்தாலோ முத்தஅத்தியாக, அதாவது அந்த அதாத்தின் பக்கம் கடக்காமல் வேறொரு வார்த்தையின் பக்கம் கடக்கக்கூடிய ஒரு ஃபேலாக முத்தாத்தியாக இருந்தாலோ மூன்றத்திற்கும், உதாரணமாக மண், மண்ணு மண்ணுக்கு பின்னால் லாசிமான ஃபேலோ, மண்ணுக்கு பின்னால் நாக்கிஸான ஃபேலோ, மண்ணுக்கு பின்னால் ஒரு முத்தாத்தியான ஃபேல், ஆனா வேறொரு வார்த்தையின் பக்கம் கிடக்குது, மண்ணை பார்த்து கிடக்கல. அப்படி இருந்தால் மண்ணுக்கு முபத்ததா என்பதன் பிரகாரம் ரஃபா உடைய இடத்தில் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். அதுவல்லாமல் அந்த முத்தாத்தியான ஃபேல் மண்ணுக்கு பிறகு முத்தாத்தியான ஃபேல் இருக்கிறது, அது எதன் பக்கம் தான் கிடக்கிறது? அந்த அதாத் மண்ணின் பக்கமே கிடைக்கிறது என்றால் அப்பொழுது அந்த மண்ணுக்கு மஃபூல் என்பதன் பிரகாரம் நசபு கொடுக்க வேண்டும் என்பதை நாம் கடந்த பாடங்களில் மிக தெளிவாக பார்த்து விட்டோம். பாருங்கள், இன்று நாம் என்ன செய்வோம்? அதோடைய ஆஹ் தம்ரீன்களை பயிற்சிகளை தொடர்ந்து காண்போமா? வாருங்கள், இப்பொழுது மூன்றாவது பயிற்சியை நாம் பார்ப்போம். மூன்று, பயிற்சி மூன்று. அதுல ஃபர்ஸ்ட் என்ன கேட்கறாங்க? ஈதி பி மிசாலைனி, ரெண்டு உதாரணத்தை கொண்டு வா. ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு அதாத்து ஷர்த்தி, ஷர்த்துடைய வார்த்தை ஏராப் வழங்கப்படும். ஃபி குல்லி மின்ஹுமா, அந்த இரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய வார்த்தை ஏராப் வழங்கப்படும். ஹாலன், ஹாலாக என்ன செய்யப்படும்? ஏராப் வழங்கப்படும். அப்போ ஒரு ஹாலுக்கு ஏராபு என்ன கொடுப்போம்? நசப் தானே. இப்ப ஹாலாக என்ன செய்யப்படும்? ஷர்த்துடைய அதாத்துக்கு ஏராப் வழங்கப்படுமே. அத்தகைய இரண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. இது ஃபர்ஸ்ட் ரெண்டு உதாரணம். அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஈதி பி மிசாலைனி, ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து ஒவ்வொரு அவ்விரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய வார்த்தை ஹபரன் லிஃபஅலி ஷர்த். அப்ப லிஃபஅலி ஷர்த்னா ஷர்த்தில் வரக்கூடிய நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஃபேலுக்கு ஹபராக அதற்கு என்ன செய்யப்படும்? ஏரா வழங்கப்படுமே. அத்தகைய இரண்டு ஃபேலை கொண்டு ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. இது ரெண்டாவது கொஸ்டின். மூன்று மூன்றாவது என்ன? ஈதி பி மிசாலைனி, ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீ குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டிலிருந்து ரெண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய அதாத் அந்த நிபந்தனையை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை லர்ஃப ஜமானின் லிஃபஅலி ஷர்த்தி, ஷர்த்துடைய அதாவது நிபந்தனையில் வரக்கூடிய அந்த ஃபேலுக்கு ஜமானை அறிவிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் ஏரா வழங்கப்பட்டுமே ஏரா வழங்கப்படுமே. அத்தகைய இரண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. சரியா? ஃபர்ஸ்ட் அதாத்து ஷர்த்துக்கு ஹாலா ரெண்டு உதாரணம். ரெண்டாவதுல ஷர்த்துடைய அதாத்துக்கு ஹபராக ஷர்த்துடைய ஃபேலிங் ஹபராக ஏரா வழங்கப்படணும். அந்த மாதிரி ரெண்டு உதாரணம். மூணாவது ஷர்த்துடைய அதாத்து ஏரா வழங்கப்படணும். எப்படி? லர்ஃபு ஜமான் என்ற அடிப்படை. இதனை அரபியிலே நம்ம மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். ஏன் இது லர்ஃபு லர்ஃபு ஜமான் என்பதும் சரி, அதாத் என்பதும் சரி, இதெல்லாம் அரபியிலே நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். சரியா? இப்போ லர்ஃபு ஜமான் என்ற அடிப்படையில் ஏரா வழங்கப்படும். அதுக்கு ரெண்டு உதாரணம். இப்ப நாலாவது பாருங்க, நாலாவது ஈதி பி மிசாலைனி, ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு அதாத்து ஷர்த்தி, ஷர்த்து அந்த நிபந்தனையை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை ஏரா வழங்கப்படும். ஃபி குல்லி மின்ஹுமா, அந்த இரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஏரா வழங்கப்படும். லர்ஃபு மக்கானின், ஒரு இடத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை என்ற அடிப்படையில் ஏரா வழங்கப்படும். நீ ஹபரி ஃபஅலி ஷர்த்தி, ஷர்த்தில் வரக்கூடிய ஃபஅலின் ஹபருக்கு அது இடத்தை குறிக்கக்கூடிய லர்ஃப் ஒரு வார்த்தையாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் அது ஷர்த்துடைய வார்த்தை ஏரா வழங்கப்படுமே. அத்தகைய இரண்டு உதாரணத்தை கொண்டு வா. அப்ப இதுல ஷர்த்துடைய அதாத்தை எப்படி ஏரா வழங்கப்படணும்? லர்ஃபு மக்கான் என்ற என்ற அடிப்படையில். எதுக்கு லர்ஃபு? ஃபேலுக்கு இல்லை, ஃபேலுடைய ஹபருக்கு. ஃபேல் நாக்கிஸா இருந்தா அதோடைய ஹபருக்கு தான் லர்ஃபா இருக்கும்னு படிச்சோம். அப்ப ஹபருக்கு லர்ஃபாக இருக்கிறது என்பதின் பிரகாரம் அதுக்கு ஏரா வழங்கப்படணும். அந்த மாதிரி ரெண்டு உதாரணங்களை நீ என்ன செய் கொண்டு வா. இப்ப ஐந்தாவது பாருங்க, ஈத்தி பி மிசாலை, இரண்டு உதாரணத்தை நீ கொண்டு வா. துஅரபு அதா து ஷர்தி, ஷர்த்துடைய வார்த்தை யாரா வழங்கப்படுமே. ஃபி குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் மஃபூலன் முத்தலகன், மஃபூல் முத்தலக்காக அதற்கு யாரா வழங்கப்படுமே. இப்ப மஃபூல் பொதுவாளி முதல்லே பாகத்துல நம்ம பார்த்திருக்கோம், மஃபூல் முத்தலக், மஃபூல் பிஹி, மஃபூல் லஹு நிறைய இருக்கு. அதுல மஃபூல் எல்லாத்துக்கும் என்னதான் நசபு தானே. அப்ப மஃபூல் முத்தலக்காக யாரா வழங்கப்படுமே, அத்தகைய இரண்டு உதாரணத்தை நீ என்ன செய், கொண்டு வா. ஆஹ் அடுத்து பாருங்க ஆறாவது, ஈத்தி பி மிசாலைனி, இரண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு யாரா வழங்கப்படுமே அதாத்து ஷர்த்தி, அதாத்து ஷர்த்தி, அதாத்து ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டு உதாரணங்களிலிருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்தி அந்த நிபந்தனையை குறிக்கக்கூடிய அந்த வார்த்தை முபத்ததான் முபத்ததாவாக யாரா வழங்கப்படுமே, அத்தகைய இரண்டு உதாரணங்களை கொண்டு வா. அப்ப அதாத்துக்கு முபத்ததாயின் அடிப்படையில் யாரா வழங்கப்படணும், அதுக்கு ரெண்டு உதாரணம். அதாத்துக்கு மஃபூல் முத்லக் என்ற அடிப்படையில் யாரா வழங்கப்படணும், அதுக்கு ரெண்டு உதாரணம். கடைசியா ஏழாவது, ஈதி பி மிசாலைனி, ரெண்டு உதாரணத்தை கொண்டு நீ வா. துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபி குல்லி மின்ஹுமா, ஷர்த்துடைய வார்த்தை யாரா வழங்கப்படும், ஷர்த்தி அர்த்தம் கொடுக்கக்கூடிய அந்த வார்த்தை யாரா வழங்கப்படும். ஃபி குல்லி மின்ஹுமா, அவ்விரண்டு உதாரணங்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஷர்த்துடைய வார்த்தை யாரா வழங்கப்படும். மஃபூலன் பிஹி, மஃபூல் பிஹியாக யாரா வழங்கப்படுமே, அத்தகைய இரண்டு உதாரணங்களை நீ கொண்டு வா. இப்போ மொத்தம் ஏழு கொஸ்டின், அது ஏழுல ஒன்னு ரெண்டு, அப்ப மொத்தம் பதினாலு கேட்கறாங்க. சரியா? அப்பொழுது வாருங்கள் அந்த பதினாறையும் என்ன செய்யலாம், மொத்தம் பதினாலு உதாரணங்கள் நம்ம கொண்டு வர வேண்டும். வாருங்கள் அந்த பதினாலையும் நாம் என்ன செய்வோம் பார்ப்போமா? இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் மிசாலான ரெண்டு உதாரணம். துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா ஹாலன், அவ்விரண்டிலையும் ஷர்த்துடைய அதாத் ஹாலாக ஏறா வழங்கப்படுமே, அத்தகைய இரண்டு உதாரணம். இப்ப ஹாலாக இதுக்கு ரெண்டுக்கும் ஹாலுக்கு நசப்பு தானே. அப்ப நம்ம பாடத்திலே பார்த்தோம் கைஃபமா என்ற வார்த்தைக்கு தான் ஹால் என்ற அடிப்படையில் நசப்பு வழங்கப்படும்னு பார்த்தோம்ல. இங்க ரெண்டாவதுக்கு உதாரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. கைஃபமா தக்துப் அக்துப், எவ்வாறு நீ எப்படி எழுதுவாயோ அப்படியே நான் எழுதுவேன். கைஃபமா ததுஹப் அதுஹப், எப்படி நீ செல்வாயோ அப்படியே நான் செல்வேன். அப்ப ரெண்டு உதாரணம் சொல்லியாச்சா? அடுத்து பாருங்க மிசாலானி ரெண்டு உதாரணம். துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா, அவ்விரண்டிலையும் ஷர்த்துடைய வார்த்தை யாரா வழங்கப்படும். ஹபரன் லி ஃபஅலி ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபஅலுக்கு ஹபராக யாரா வழங்கப்படும், அத்தகைய இரண்டு உதாரணம் பாருங்க. அதுக்கும் என்னதான் கைஃபமா தான். கைஃபமா வந்து பின்னாடி நாக்கிசான ஃபஅல் வந்தால் அந்த ஃபஅலுடைய ஹபருக்கு என்னது ஹபராக இந்த கைஃபமா இருக்கிறது. இந்த நாக்கிசான ஃபஅலுக்கு ஆஹ் ஹபருக்கானவாக இருக்கு. இப்ப தக்குன்னா காண தானே, அப்ப இதனுடைய ஹபராக இது இருக்கும். நாக்கிசாக இருந்தால் ஹபரா தானே இதுக்கு யாரா வழங்கணும். தாமாக இருந்தால் தான் ஹால் என்ற அடிப்படை, நாக்கிசாக இருந்தால் ஹபர் என்ற அடிப்படை. இப்போ பாருங்க அதுக்கு ரெண்டு உதாரணம் சொல்லணும்ல. இங்க பாருங்க போட்டிருக்காங்க. கைஃபமா தக்குனில் முஅல்லிமாத்து, ஆசிரியைகள் பெண் ஆசிரியர்கள் எப்படி ஆகுவார்களோ. தக்குனி தலாமி தில்மி தாத்து, மாணவிகள் அவ்வாறே ஆகுவார்கள். கைஃபமா யகுனில் அபு, தந்தை எப்படி ஆகுவாரோ, யகுனில் அப்னாஉ, பிள்ளைகள் அவ்வாறே ஆகுவார்கள். இப்ப ரெண்டு உதாரணம் சொல்லியாச்சு. அடுத்து பாருங்க, மிசாலானி துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா லர்ஃபு ஜமானின் லர்ஃப லர்ஃப ஜமானின் லிஃபஅலி ஷர்த்தி. இரண்டு உதாரணம் ஷர்த்துடைய வார்த்தை ஏரா வழங்கப்படும். ஃபீஹிமா அவ்விரண்டு உதாரணத்திலேயும் ஷர்த்துடைய வார்த்தை ஷர்த்துடைய ஃபஅலுக்கு ஜமான் லர்ஃபு ஜமானாக இருக்கிறது என்று என்ற அடிப்படையில் ஏரா வழங்கப்படுமே அத்தகைய இரண்டு உதாரணம் பார்ப்போமா? லர்ஃபு ஜமானாக. அப்ப ஐயான மதா, அப்ப ஐயான மதா என்பது ரெண்டுமே என்னது? காலத்தை குறிக்கும். இப்ப காலத்தை குறிச்சு பின்னாடி வரக்கூடிய ஃபேல் தாமாக இருந்தால் லர்ஃபு ஜமான், ஃபேலுக்கு அது லர்ஃபு ஜமானாக இருக்கும், தாமாக இருந்தால் தான். அதுக்கு இது உதாரணம் பாருங்க. ஐயமா வந்திருக்கா? இப்ப ஐயான ஐயான தத்துலுபுனி உஜிப்க, எப்பொழுது என்னை நீ தேடுவாயோ உனக்கு நான் பதிலளிப்பேன். சரியா? அடுத்து பாருங்க, மதா தஸ்அல்னி உஅத்திக, எப்பொழுது என்னிடம் கேட்பாயோ உன்னிடம் நான் கொடுப்பேன். அடுத்து பாருங்க, மிசாலானி துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா லர்ஃப மக்கானின் லி கபரி ஃபஅலி ஷர்த்தி. இரண்டு உதாரணம், ஷர்த்துடைய வார்த்தை அவ்விரண்டிலேயும் ஆஹ் ஷர்த்துடைய ஃபஅலுடைய ஹபருக்கு லர்ஃபு மக்கானாக இருக்கிறது, லர்ஃப மக்கானின் லர்ஃபு மக்கானாக இருக்கிறது என்பது அடிப்படையில் ஏரா வழங்கப்படுமே அத்தகைய இரண்டு உதாரணம். அப்ப ஃபேலுடைய ஹபருக்கு லர்ஃபு மக்கான் இது எப்ப சொல்லுவோம்? நாக்கிஸாக இருந்தால், நாக்கிஸாக இருந்தால் அதனுடைய ஹபருக்கு இது லர்ஃபு மக்கானாக இருக்கிறதுன்னு அர்த்தம். சரியா? அப்ப இங்க பாருங்க, இங்க இருக்குல்ல, இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க, ஐன தக்குன், ஆஹ் ஐன, இங்க ரெண்டு உதாரணம். பின்னாடி தக்குன் கான என்பது நாக்கிசான ஃபேல் தானே, நாக்கிசான ஃபேலா வந்திருக்கனால அதனுடைய ஹபருக்கு இந்த ஐன என்பது அந்த அண்ணா என்பது லர்ஃபு மக்கானாக ஆகும். சரியா? அப்ப நீ நீ எங்கே இருக்கிறாயோ, நீ ஐன ஐன தக்குன் எங்கே நீ ஆகுவாயோ, இருக்கிற இருக்கு இருப்பாயோ, தஜித் நீ மஅக்க உன்னுடன் என்னை நீ பெற்றுக்கொள்வாய். அண்ணா தக்குன் எங்கே நீ ஆகுவாயோ, எங்கே நீ ஆகுவாயோ, எக்ஸூரின் நஃபஉ பலன் அதிகமாகும்.
இப்போ நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம், ஃபேல் நாக்கிஸாக இருந்தால் ஹபருக்கு இது லர்ஃப் என்ற அடிப்படையில் என்னது ரஃபா என்ன செய்யும், நசபு செய்யும் என்று. அப்போ இது கான என்பது நாக்கிஸான ஃபேல் தானே, அப்போ அதோடைய ஹபரான மௌஜூதன் என்று இங்கே போக்கப்பட்டிருக்கு. நீ பெற்றுக்கொள்ளப்படுவாயோ, எந்த இடத்தில் நீ எங்கே பெற்றுக்கொள்ளப்படுவாயோ. அப்போ அந்த மௌஜூதன் என்ற ஹபருக்கு இது லர்ஃபாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இங்கே என்ன வந்திருக்கிறது, நசப் வந்திருக்கிறது. நசபுடைய இடத்தில் இந்த அண்ணா என்பதும் இருக்கிறது.
சரியா? அடுத்து பாருங்க, மிசாலானி துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா மஃஊலன் முத்தலகன். இரண்டு உதாரணங்கள் ஷர்த்துடைய வார்த்தை அவ்விரண்டிலேயும் அந்த ரெண்டு உதாரணங்களையும் ஷர்த்துடைய வார்த்தை மஃபூல் முத்தலக் என்ற அடிப்படையில் ஏறா வழங்கப்படுமே அத்தகைய இரண்டு உதாரணம் பாருங்க.
மஃபூல் முத்தலக் என்ற அடிப்படையில். அப்ப ஐய கவுலின் படிக்கணும். சொல்லில் எந்த சொல் தக்குள், எந்த சொல்லை நீ சொல்வாயோ, ஃபல் ஜமீஉ அனைவரும் யஸ்தமிஊன செவிமடிப்பார்கள், அனைவரும் செவிமடிப்பார்கள். அஹ் ஐய இஃப்தியாரின், அப்ப இங்க ஐயன் படிக்கணும். ஏன்னா இது ரெண்டும் மஃபூல் முத்தலக். ஐய என்பது ஒரு செயலின் மீது அறிவித்தால், அதாவது பின்னாடி வரக்கூடியது ஒரு செயலாக இருந்தால் இந்த ஐயக்கும் என்னதான் அந்த செயலுடைய அர்த்தம் தான் கொடுப்போம். இதெல்லாம் நாம் பாடத்துல பார்த்தாச்சு. ஐயன்ற வார்த்தை ஒரு செயலின் மீது அறிவித்தால் அது மஃபூல் முத்தலக்கின் பிரகாரம் அதுக்கு நசபு வழங்கணும்னு படிச்சோம்ல, அதான் இங்க கொண்டு வந்திருக்காங்க. சரியா? அப்ப பாருங்க, ஐய கவுலின் தக்குல் இது சொல்லியாச்சா? அப்ப அடுத்து பாருங்க, ஐய இஃப்தியாரின் எந்த தேர்வை தஹ்தருஹு அதை நீ தேர்ந்தெடுப்பாயோ, நுவாஃபிக் அலைஹி அந்த தேர்வின் மீதே நாங்கள் ஆஹ் ஒன்றுபடுவோம். இஃப்தியார்னா சாய்ஸ், சாய்ஸ் என்ன சாய்ஸ்ல நீ எதை தேர்ந்தெடுக்கிறாயோ, எந்த தேர்வை நீ தேர்ந்தெடுப்பாயோ, அந்த எந்த தேர்வை நீ தேர்ந்தெடுப்பாயோ அந்த தேர்வின் மீது, இந்த சாய்ஸ் எந்த சாய்ஸ் நீ தேர்ந்தெடுக்கிறியோ அந்த தேர்வின் மீதே நாங்க என்ன செய்வோம், ஒன்றுபடுவோம்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மிசாலானி துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா முப்ததஅன், இரண்டு உதாரணங்கள் ஷர்த்துடைய வார்த்தை அவ்விரண்டு உதாரணத்திலேயும் ஏரா வழங்கப்படும். முபத்ததன் முபத்ததாவாக ஏரா வழங்கப்படும். அத்தகைய இரண்டு உதாரணம் பாப்போமா? பாருங்க, மன் ஹாலத்தல் இங்க இருக்கா, மன் ஹாலத்தல் அந்தால ஆஹ் இழிவானவர்களிடம் யார் கலப்பாரோ, இஹ்தகரஹுன்னாசு மக்கள் ஆஹ் மக்கள் அவரை இகழ்வார்கள். மக்கள் என்ன செய்வார்கள், அவர்களை இகழ்வார்கள். இப்ப மண்ணுக்கு அப்புறமா என்னது, ஆஹ் முத்தாதியான ஃபேலு, அது வேறொரு மஃபூலின் பக்கம் கடந்தால் அப்ப என்ன ஆகும், முப்ததா தானே யாராவது கொடுப்போம். அதே பாருங்க பாருங்க, மை எஃப்அலி ஷர்ர தீங்கை யார் செய்வாரோ, ஃபலன் யஅமன் அவாகிபுஹு தீங்கை யார் செய்வாரோ, தீங்கை யார் செய்வாரோ அவருடைய விளைவுகள் ஃபலன் யஅமன, சரியா, ஃபலன் யஅமனன்னு படிக்கணும். ஃபலன் யஅமன அவாகிபஹு அவர் நிம்மதி பெற மாட்டார். அவாகிபஹு அவர் முடிவுகளில் இருந்து நிம்மதி பெற மாட்டார். விளைவுகள் அர்த்தம். தீங்கு செஞ்சா அதோட விளைவுகளை அனுபவிக்கணும்ல. இப்ப my F அலி ஷர்ர தீங்கை யார் செய்வாரோ, ஃபலன் யஅமன அவாகிபஹு அவருடைய விளைவுகள், அதன் விளைவுகளில் அவர் என்ன செய்ய மாட்டார், நிம்மதி அடைய மாட்டார், நிச்சயமாக நிம்மதி அடைய மாட்டார். இப்ப அடுத்து பாருங்க, இங்கே என்னது மஃபூல் வேறொரு மஃபூலின் பக்கம் கடந்துருச்சா, அப்ப முப்ததா தானே இதுக்கு ரெண்டுத்துக்கும் யாரா வழங்கணும். அடுத்து பாருங்க, மிசாலானி இரண்டு உதாரணங்கள், துஅரபு அதாத்து ஷர்த்தி ஃபீஹிமா அந்த இரண்டு உதாரணங்களிலேயும் ஷர்த்துடைய வார்த்தை யாரா வழங்கப்படும், மஃபூலன் பிஹி மஃபூல் பிஹியாக யாரா வழங்கப்படுமே அத்தகைய இரண்டு உதாரணம் பாருங்க. மா தஷ்ரப் அஷ்ரப் எதை நீ குடிப்பாயோ அதை நான் குடிப்பேன். அப்ப மண் இப்ப மன் துக்ரிம் உக்ரிம், யாரை நீ சங்கை செய்வாரோ அவரை நான் சங்கை செய்வேன். ஆஹ் இங்க பாருங்க, மஃபூல் பிஹி தானே இது. ஏன்னா தஷ்ரபு எதைன்னு இதோட மஃபூலும் இந்த ஷர்த்துடைய அர்த்தத்தின் பக்கம் தான் கிடைக்கிறது. அதே போல துக்ரிம் யாரை அப்படின்னு இந்த மஃபூலின் பக்கம் தான், என்னது இந்த அதாத்தோடைய கருத்தின் பக்கம் தான் மஃபூல் கிடைக்கிறது. அப்படி கடந்தால் இந்த மாவுக்கும் மண்ணுக்கும் மஃபூல் பிஹின் அடிப்படையில் நசப் கொடுக்க வேண்டும் என்று பாடத்தில் பார்த்தோம் அல்லவா? அந்த அதுக்கு ஆயத்தமா நம்ம என்ன செஞ்சிட்டோம், ரெண்டு உதாரணங்கள் கொண்டு வந்துட்டோம். சரியா? வாரங்கள் கடைசி பயிற்சியை பார்ப்போமா? நாலு பயிற்சி நாலு என்ன சொல்றாங்க? இஷ்ரஹில் பைத்தல் அதிய, பின்வரும் கவிதையை விவரி, அரிபுஹு, இன்னும் அந்த கவிதைக்கு ஏரா வழங்கு. இப்ப இது ஒரு சிறிய கருத்து தான். என்னவென்றால் சூரியன் இங்க என்ன சொல்றாங்கன்னா, யார் உச்சிக்கு போயிட்டாங்களோ, ஏதோ ஒரு கலையிலோ அல்லது ஒரு துறையிலோ உச்சிக்கு போயிட்டதுக்கு அப்புறம் இதுக்கு மேல அவங்கள யாரும் என்ன செய்ய முடியாது, உயர்த்த முடியாது. அப்படிதானே? அவங்க உச்சிக்கு போயிட்டாங்க, இதுக்கு மேல யாரும் உயர்த்த போறாங்க? அப்ப அவங்கள இதுக்கு மேல உயர்த்துறதுக்குன்னு யாரும் ஆள் இல்லை. அதே போல அவங்கள தாழ்த்துறதுக்கும் ஆள் இல்லை. காரணம், அவங்க ஜெயிச்சு காமிச்சிட்டாங்க. என்னது, அந்த துறையில நான் சிறந்தேன்னு என்ன செஞ்சுட்டாங்க, ஜெயிச்சு மேல போயிட்டாங்க. அதனால மத்தவங்க பொறாமப்படுறதுனாலோ இல்ல மத்தவங்க குறை சொல்றதுனாலோ அவங்களுடைய என்னவாகாது, அந்த உச்சி என்பது கீழே தாழவும் தாழ்த்தவும் முடியாது, உயர் அதுக்கு மேல ஒண்ணு இல்லை, அதனால உயர்த்தவும் முடியாது. ஏன்னா அவங்க உச்சிக்கு போயிட்டாங்க. சரியா? ஆனா அதுக்கு மேலேயும் யாரையும் உயர்த்த முடியாது. மத்தவங்க பொறாமப்படுறதுனாலயோ மத்தவங்க திட்டுறாங்கனாலயோ அவங்கள என்ன செய்ய முடியாது, அவங்க உச்சி அவங்கள விட்டு போயிடாது. சரியா? நம்ம பொறாம ப- பல பேர் என்ன செய்யலாம், பொறாமப்படலாம், இருந்தாலும் அவங்களுடைய இடத்தில் தான் அவங்க இருப்பார்கள். சரியா? அதான் இங்க சொல்றாங்க. அஹ் பாருங்க, மன்கான ஃபௌக மஹல்லி ஷம்சி மௌலிஉஹு, மன் யாருடைய இடம் ஆகிவிட்டதோ, சூரியனுடைய இடத்திற்கு மேலே யாருடைய இடம் ஆகிவிட்டதோ. இப்ப சூரியனே உச்சி, அதுக்கும் மேல, அதான் எல்லாத்துக்கும் உச்சியை தொட்டுட்டாருன்னு அர்த்தம். ஆஹ் யாருடைய இடம் சூரியனுடைய இடத்துக்கு மேலே ஆகிவிட்டதோ, ஃபலைஸ யர்ஃபஉஹு ஷைஉன், ஒரு விஷயமும் அவரை உயர்த்த உயர்த்துபவராக இல்லை, வலா யலஉ தாழ்த்துபவராகவும் இல்லை. அப்ப உயர்த்துவதும் எ- எந்த விஷயமும் உயர்த்தக்கூடியதாகவும் இல்லை, தாழ்த்துபவதாகவும் இல்லை. எந்த விஷயமும் உயர்த்தாது தாழ்த்தாது. ஏன்னா அவங்க உச்சிக்கல இருக்காங்க. அதனால எந்த விஷயமும் அவரை உயர்த்துபவராகவும் இல்லை, தாழ்த்தக்கூடியதாகவும் இல்லை, உயர்த்தக்கூடியதாகவும் இல்லை, தாழ்த்தக்கூடியதாகவும் இல்லை. சரியா? வாருங்கள் பார்ப்போமா? ஏராபு கேட்டாங்களே, இந்த ஏராவை பார்ப்போம். இப்ப என்ன சொல்றாங்க? ஆஹ் மண் மண் என்பது அத்தாத்து ஷர்த்தின் நிபந்தனையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாகும். மபுனியத்தின் அல சுகூனி, சுகுனின் மீது மபுனியாகும். ஆஹ் நூனு நூனுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மபுனியாகும். பி மஹல்லி ரஃபைன் முபத்ததாயின், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்போ முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்தை பொறுத்தோம் யாரா பின்னாடி வரக்கூடிய ஃபேல் நாக்கிஸ், நாக்கிஸாக இருந்தால் முபத்ததா தான் என்ன செய்வோம், நம்ம இதுக்கு யாரா கொடுப்போம். அடுத்து பாருங்க, பின்னாடி வரக்கூடிய மொத்த ஜும்லாவும் அந்த மண்ணுக்கு சபரு. ஓகேவா? கான் என்பது ஃபேலுன் மாதின் நாக்கிசுன் நாசிஹுன் மபனியுன் அலல் ஃபதஹி.
கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலு. நாக்கிசுன் ஹபர் இல்லாமல் அர்த்தம் முழுமை அடையாது, அதனால குறையுடைய நாக்கிசான ஒரு ஃபேலு. நாசிஹுன் முபத்ததா ஹபரில் இந்த கான நுழைந்தால் அந்த முபத்ததா ஹபர் ரஃபா என்ற சட்டத்தை இது நீக்கிவிடும். அதனால சட்டத்தை நாசிஹ் நசபு செய்யக்கூடிய நீக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆஹ் இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசபும்னு சட்டத்தை மாத்திரும்ல, அப்ப அது பழைய சட்டத்தை நீக்கக்கூடியதாக இருக்கிறது. நாசிஹ்னா நீக்கக்கூடியது. மபுனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். கான நூனுக்கு என்ன செஞ்சோம்? ஃபதஹ தானே, அப்ப ஃபதஹின் மீது மபுனியாகும். ஃபஅலு ஷர்த்தி, ஷர்த்துடைய ஃபஅலாகும். மண்ணுன்ற ஷர்த்துக்கு அதுக்கப்புறமா இருந்தா ஷர்த்து ஃபஅலு ஷர்த், ஷர்த்துக்கு வரக்கூடிய ஃபஅலாகும். ஃபௌக மஹல்லி ஷம்சி, இப்ப ஃபௌக பாருங்க, லர்ஃபு மக்கானின் ஒரு கா இடத்தை குறிக்கக்கூடியதா இருக்கும். மேலே அப்படின்னு இடத்தை தானே குறிக்குது. மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். இப்ப லர்ஃபுக்கு நசபு தானே வரணும், ஆனா நசபு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த லர்ஃபு மக்கானுடைய நசபின் அடையாளமாகிறது. அல் ஃபத்தஹத்து பாஹிரத்து, வெளிப்படையான ஃபத்தஹாவாகும். காஃபுக்கு ஃபத்தஹா தானே கொடுத்தோம். முத்தஅல்லகுன் தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். பி ஹபரின் முகத்தமின், முற்படுத்தப்பட்ட ஹபரை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். மஹ்தூஃபின் போக்கப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபரை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். கானவுக்கு போக்கப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபரை கொண்டு தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். இப்ப ஃபோக்கனா அதுக்கு என்ன வேணும்? என்ன இருக்கணும்? தல்லுக்கு வைக்கணும்ல. அந்த தல்லுக்கு எப்படி வைக்கணும்னா கானவுடைய ஹபர்ல வைக்கணும். இப்ப கானவுடைய ஹபர் எங்கன்னா போக்கப்பட்டிருக்கு, சரியா? அப்ப என்னன்னா மௌஜூதன் அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு, சரியா? அந்த மௌஜூதன்றதா என்னது? போக்கப்பட்டிருக்கு. இப்ப மௌஜூதன் எப்படி சொல்றோம்னா சூரியனுடைய இடத்துக்கு மேலே பெற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகியிருக்கிறது. இப்ப காணவுடைய இஸ்ம வந்து மௌலிஉஹு என்பதுதான் இஸ்முடைய காண. இப்ப அதனுடைய இடம் சூரியனுடைய இடத்துக்கு மேலே பெற்றுக்கொள்ளப்பட்டதாக, யாருடைய இடம் சூரியனுடைய இடத்துக்கு மேலே பெற்றுக்கொள்ளப்பட்டதாக ஆகியிருந்ததோ. அப்ப ஃபோக்குக்கு அப்புறமா என்ன அர்த்தம் வைக்கிறோம்? அதாவது தல்லுக்கு, சரியா? அப்ப ஃபோக்குக்கு அப்புறமா என்ன அர்த்தம் வச்சோம்? பெற்றுக்கொள்ளப்பட்டதாக. அந்த மஹது மௌஜூதுன்றது என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு, சரியா? அதான் இங்க சொல்றாங்க, முற்படுத்தப்பட்ட ஹபரை கொண்டு தொடர்பானதா தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். இல்லை காண காணவுக்குரிய போக்கப்பட்ட முற்படுத்தப்பட்ட ஹபரை கொண்டு என்னது முற் என்னது தொடர்பாக்கப்பட்டதா இருக்கும். ஏன்னா இஸ்மு பின்னாடிதான் வருது. மௌலிஉஹுன்னு என்ன இருக்கு? அதோட இஸ்மு முன்னாடி பின்னாடிதான் வருது. அப்ப ஹபரு முந்தி வந்துருச்சு. மௌஜூதன் ஃபோக மஹல்லி ஷம்சின்னு வரணும். இப்ப இது முந்தி வந்துருச்சு, மௌலிஉஹுன்ற இஸ்மு பின்னாடி வந்துருச்சு. அதனால முற்படுத்தப்பட்ட ஹபரு. அதே போல கானவுக்கு போக்கப்பட்ட ஹபராக இருக்கிறது, சரியா? அப்ப மௌஜூதன் என்றது முற்படுத்தப்பட்ட ஹபராக இருக்கிறது, அதே போல போக்கப்பட்ட ஹபராக இருக்கிறது. வஹுவ முலாஃபுன், இன்னும் அதுவாகிறது. இந்த லர்ஃபு மக்கான ஃபோக் என்ற லர்ஃபு மக்கான் ஆகிறது, முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. அப்ப பின்னாடி முலாஃபிலிஹி வருதுன்னு அர்த்தம், சரியா?
இப்ப பாருங்க, மஹல்லி, மஹல்லி என்பது முலாஃபுன் இலைஹி, ஃபௌக முலாஃப்ல. அப்ப மஹல்லி என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹி ஆகும். முலாஃப் இலைஹிக்கு என்ன ஜர்ரு தானே, மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் முலாஃப் இலைஹியோட ஜர்ரின் அடையாளமாகிறது என்னது? அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். மஹல்லி அப்படின்னு என்ன செஞ்சோம்? கஸ்ரா தானே கொடுத்தோம். வஹுவ இன்னும் இந்த முலாஃப் இலைஹி ஆகிறது முலாஃபுன், முலாஃபாகவும் இருக்கிறது. அப்போ அதுக்கு பின்னாடி ஒரு முலாஃப் இலைஹி வருதுன்னு அர்த்தம். சரியா? அஷம்சி, ஷம்சி, அஷம்சி என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். மஜ்ரூருன் ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு ஜர்ரு தானே, அப்ப ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃப் இலைஹின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். சீன கசர் கொடுத்தோம்ல. அடுத்து பாருங்க, மௌலிஉஹு, மௌலிய ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க, ஹூ தனியா சொல்லுவாங்க. மௌலிஉ என்பது இஸ்மு கான, கானோட இஸ்மா இருக்கும். முஅஹருன் கானவுடைய பிற்படுத்தப்பட்ட இஸ்மாகும். கானோடைய பிற்படுத்தப்பட்ட இஸ்மு. ஏன் நான் முன்னாடியே நான் அந்த விளக்கம் சொன்னேன், மௌஜூதன் ஃபௌக மஹல்லி ஷம்சி. இப்ப மௌஜூதன்ற ஹபர் என்ன ஆயிடுச்சு? முந்திடுச்சு, அதனால முற்படுத்தப்பட்ட ஹபர்னாங்க. மர்ஃபூ ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். கானோட இஸ்முக்கு ரஃபா தானே, அப்ப ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபி இன்னும் ரஃபாவுடைய அடையாளமாகிறது. அல்லம்மத்து தாஹிரத்து வெளிப்படையான லம்மத் ஆகும். மௌலிஉ ஐனுக்கு லம்மு தானே கொடுத்தோம், இப்ப வெளிப்படையான லம்மத் ஆகும். அப்ப அந்த இஸ்முக்கானவுடைய அடையாளம் தானே ரஃபாவுடைய அடையாளம் வெளிப்படையான லம்மத் ஆகும். வஹுவ இன்னும் அதுவாகிறது. மௌலிஉ என்ற அந்த இஸ்முக்கான இருக்குல்ல, அது முலாஃபுன் முலாஃபாக இருக்கிறது. வல் ஹா உ இன்னும் ஹாவாகிறது. இந்த ஹூ இருக்குல்ல, இந்த ஹாவாகிறது லமீருன் ஆஹ் லமீராக இருக்கும். இப்ப இது லமீரு எதை பார்த்து மீனும்? மௌசூல்ல மண்ணை பார்த்து மீனும். சரியா? லமீராக இருக்கும். மப்னியுன் அலா லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். ஹூ அப்படின்னு ஹூக்கு லம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மௌலி முலாஃப்னாங்க, அப்ப இது முலாஃப் இலைஹி, அதனால முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்புறமா பாருங்க, ஃபலைச, ஃபலைசல அல்ஃபா, இந்த ஃபா என்பது வாக்கியத்துன் ஃபி ஜவாபி ஷர்த்தி, நிபந்தனையின் பதிலிலே நிகழக்கூடியதா இருக்கும். வா நிபந்தனையின் பதிலிலே நிகழக்கூடியதா இருக்கும். அப்புறமா லைச, இந்த லைச என்பது ஃபேலுன் மாலின் ஜாமிதுன், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேலாகும். ஜாமிதுன் சர்ஃபு வராமல் இருந்தால் அந்த ஃபேலுக்கு ஜாமித் என்பார்கள். அம்ரு, நஹி, ஃபேலு, மாலி, முலாரி என எல்லா சர்ஃபுகளும் வரவில்லை என்றால் அந்த ஃபேலுக்கு ஜாமித் என்பார்கள். அப்ப இது ஜாமிதான கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும். இதுக்கு சர்ஃபு வராது. மபுனியுன் அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபுனியாகும். சீனுக்கு ஃபதஹ தானே கொடுத்தோம், ஃபதஹின் மீது மபுனியாகும். வஸ்மு வஸ்முஹா இன்னும் அந்த லைசோட இஸ்மாகிறது லமீருன் முஸ்தத்திருன், மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். அப்ப இதோட இஸ்மி எங்கன்னா உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவாவா இருக்கும். இப்ப ஹுவனா அவன், அப்ப அது அப்படின்னு உள்ளுக்குள்ள மறைஞ்சிருக்கிறது. இப்ப எர்ஃபஉஹு, எர்ஃபஉ பாருங்க, எர்ஃபஉ என்பது ஃபேலுன் முலாரிஉன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேலாகும். இப்ப வருங்காலத்தை அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு முலாரியான ஃபேலாகும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஏன் ரஃபா செய்யப்பட்டது? வ அலாமத்து ரஃபிஹி, நம்மளுக்கு தெரியும் ரஃபாவுடைய காரணம் ஆஹ் நாசிபு ஜாசிம், நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடியது முந்தையவில்லை என்றால் அதுக்கு ரஃபா வர வேண்டும். அதனால் ரஃபா வந்துச்சு. இன்னும் அந்த ரஃபாவுடைய அந்த ஃபேன் முலாரி ரஃபாவுடைய அடையாளமாகிறது அல்லம்மத்துல்லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். ஐனுக்கு லம்மத் தானே கொடுத்தோம். வல்ஹா இன்னும் ஹாவாகிறது லம்மீருன் மப்னியுன் அலா லம்மி, ஆஹ் லமீர் ஆகும். ஹூ என்பது ஒரு லமீர் ஆகும். மப்னியுன் அலா லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். சரியா? லம்மின் மீது மப்னி ஃபி மஹல்லி நஸ்பின் மஃபூலின் பிஹி முகத்தமின், நசபுடைய இடத்துல இருக்கிறது. இந்த ஹூ வந்து என்னது நசபுடைய இடத்துல இருக்கிறது. மஃபூல் பிஹி, ஏன் மஃபூ பிஹியான நசபுடைய இடம். எர்ஃபாவுன்றது ஃபேல் அமீர் ஃபா இல்ல. அப்ப அந்த ஹூ என்பது என்னது? மஃபூல் மஃபூல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. முகத்தமின் முற்படுத்தப்பட்ட மஃபூல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஆஹ் ஏன் இன்னும் ஃபாயில் சொல்லல, அப்படிதானே? இங்க எங்கேயுமே ஃபாயில் குறிப்பிடல. எர்ஃபா ஃபேல் மட்டும்தான் சொன்னாங்க. அதுக்கப்புறமா முற்படுத்தப்பட்டிருக்கு. எதை விட முற்படுத்தப்பட்டிருக்கு? ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா பின்னாடிதான் ஃபாயில் வருது. சரியா? இப்ப ஃபாயிலை விட முற்படுத்தப்பட்ட மஃபூல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஃபாயில் பின்னாடிதான் வருது, மஃபூல் முன்னாடி வர்றதுனால முற்படுத்தப்பட்டிருக்குன்றாங்க. இப்ப ஷெய்உன் என்பதுதான் ஃபாயில், பின்னாடி வருதுல்ல, அதான் சொல்றாங்க ஃபாயிலுன் முஅக்கருன், பிற்படுத்தப்பட்ட ஃபாயில் ஆகும். ஷெய்உன் என்பது பிற்படுத்தப்பட்ட ஃபாயில் ஆகும். மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ஃபாயிலுக்கு ரஃபா இல்ல. வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது. அல்லம்மத்து லாஹிரத்து, வெளிப்படையான லம்மத் ஆகும். ஹம்சாக்கு லம்மத் தானே கொடுத்தோம். வல் ஜும்லத்து ஃபி மஹல்லி நஸ்பின் ஹபரி லைஸ, லைஸாவுடைய ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இன்னும் இந்த வாசகம் ஆகிறது. யர்ஃபஉஹு ஷைஉன் என்ற இந்த மொத்த ஜும்லா, இந்த மொத்த வாசகமும் ஆகிறது லைஸாவுடைய ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப லைஸ இஸ்முக்கு ரஃபா, ஹபருக்கு நசப் வரணும்ல. இப்ப இந்த வாசகம் முழுவதும் ஹபராக இருப்பதினால் அது என்ன இடத்துல இருக்கிறது? நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஜும்லத்து லைசா, இன்னும் லைசாவுடைய வாசகமாகிறது. வஸ்முஹா, இன்னும் லைச, இன்னும் அந்த லைசாவுடைய இஸ்மு, அதே போல வ ஹபரிஹா, ஜும்லத்து லைச வஸ்மிஹா வ ஹபரிஹா, லைச இன்னும் அதனுடைய இஸ்மு, லைசாவுடைய இஸ்மு இன்னும் லைசாவுடைய ஹபரின் மொத்தமாகிறது. ஃபி மஹல்லி ஜஸ்மின் ஜவாபி ஷர்த்தி, ஷர்த்துடைய நிபந்தனையின் பதிலான ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஷர்த்துடைய பதிலுக்கும் ஜஸ்மு வரணும்ல. எப்படி ஷர்த்துடைய ஃபேலுக்கு ஜஸ்மு வருதோ ஜவாபுக்கும் என்ன செய்யணும்? ஜஸ்மு வரணும்ல. அதனால இது மொத்தமும் ஜவாபாக இருப்பதினால் அந்த மொத்தமும் ஆகிறது, மொத்த வாசமும் ஆகிறது ஷர்த்துடைய ஷர்த்துடைய பதிலான ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது மொத்தமா என்னது? ஷர்த்துடைய பதில். அதனால ஷர்த்துடைய பதிலுக்கு ஜஸ்மு, அதனால ஜஸ்முடைய இடத்துல இருக்கிறது. இப்ப கடைசியா பாருங்க, வலா யலா வாவ் என்பது அல் வாவ், இன்னும் வாவ் என்பதாகிறது ஆத்திஃபத்து நத்துப் செய்யக்கூடியதா இருக்கும். லா, இந்த லா என்பது நாஃபியத்துன் நஃபி செய்யக்கூடியதா இருக்கும், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். மப்னியத்துன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அலி அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும். சுக்குனின் மீது மப்னியாகும். எலா, எலா என்பது எலஉ, சரியா? எலஉ என்பது ஃபஅலுன் முலாரிஉன் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட கடுங்காலத்து கடந்த வருங்காலத்தையோ அல்லது நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாகும். இப்ப ஏன் ரஃபா செய்யப்பட்டது? முன்னாடியே சொன்ன மாதிரிதான், நாசிபு ஜாசி முந்தவில்லை என்றால் ரஃபா வந்துவிடும். வஅலாமத்து ரஃபிஹி இன்னும் அந்த முலாரியான ஃபஅலின் ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து தாஹிரத்து வெளிப்படையான லம்மத் ஆகும். யலஉ லம்மத் தானே கொடுத்தோம். வல் ஃபாயிலு இன்னும் ஃபாயில் ஆகிறது லமீருன் முஸ்தத்திருன் மறைந்திருக்கக்கூடிய லமீராகும், உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. தக்தீருஹு அந்த லமீரின் உள்ரங்கமாகிறது ஹுவ ஹுவவா இருக்கும். இப்ப லமீரின் உள்ரங்கம் ஹுவ, ஹுவனா அது அவன், அவன் அர்த்தம். சரியா? இப்போ உள்ளுக்குள்ள அத ஃபாயில் மறைந்திருக்கு, அதுதான் என்னது? ஃபாயில், அந்த லமீர் தான் ஃபாயில். சரியா? ஃபஅல் லமீர் ஃபாயில். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதோடன் முடிந்து விட்டது. வாருங்கள், ஒரு புதிய பாடத்தை நாம் அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். ஆசிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.